வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஒரு அருமையான வேப்ப மரத்துக்கு கீழே நின்றுட்டுருக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு கோயில்லையும் விருட்சம் பார்த்துருப்பீங்க. ஒரு கோயிலில் அரச மரம் இருக்கும், ஒரு கோயிலில் வேப்ப மரம் இருக்கும், ஒரு கோயிலில் வேப்பமும் அரசும் இருக்கும். சில கோயிலில் நிறைய மரங்கள், அதை மாதிரி மரங்கள் பேர் மருத மரம் இருக்கும், இந்த மரங்கள் இருக்கும். ஏன் அந்த கோயில்களில் விருட்சங்கள் வச்சாங்கன்னா, அந்த விருட்சத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குங்க. மரங்கள் உங்களோட பேசும். இந்த மரங்கள்கிட்ட நின்று நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஆலயங்களில் மரங்கள் இருக்குது. எப்படி நீங்கள் மூலஸ்தானத்தில் கடவுளை பார்த்து வழிபடுறீங்களோ அதுபோல் அந்த மரங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யலாம். இந்த மரங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்று அது பிரபஞ்ச வெளியில் பரப்பும், அது நிறைவேறும் கண்டிப்பாக. பிரார்த்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கணும். எப்படி பாசிட்டிவாக? நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணலாமே தவிர எனக்கு நோய் நொடிகள் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாது. எனக்கு வயிறு வலி வரக்கூடாது, தலைவலி வரக்கூடாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதனால தான் தியானத்தில் சில பேர் சொல்லிக் கொடுப்பாங்க, நான் என்னுடைய கண்கள் மிக நன்றாக இருக்கிறது, காதுகள் நன்றாக கேட்கின்றன, என்னுடைய தலையில் உள்ள அழுத்தங்கள் முழுவதும் வெளியேறிவிட்டன, நான் நன்றாக இருக்கேன். அதில் கூட சில நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்துடும் பார்த்தீங்கன்னா. அதனால தான் நான் அடிக்கடி சொல்ல, நிறைய தியான கிளாஸில் அட்டன் பண்ணாதீங்க, சின்ன சின்ன பயிற்சியிலே சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ பிரார்த்தனைகள் பாசிட்டிவாக இருக்கணுங்க. நீங்கள் இப்போ ஒரு பயணம் கிளம்புறீங்க அப்படின்னா விபத்துகள் நடக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாதுங்க. என்னுடைய பயணம் இனிமையாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். மகிழ்ச்சி வேறு, சந்தோஷம் வேறு, ஆனந்தம் வேறு. இதை கரெக்டாக புரியுற உங்களுக்கு புரியும். பலமுறை நம்ம நிகழ்ச்சியில் இதை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ இதுபோல் பிரார்த்தனைகள் பண்ணணும். ஃபஸ்ட்டு நிறைய பேர்த்த கோயிலுக்கு போக முடியலங்கிற கவலை நிறைய இருக்குங்க. என்னால் திருச்செந்தூர் போக முடியல, பழனிக்கு போக முடியல, திருவண்ணாமலை போக முடியல, திருப்பதி போக முடியல, ஸ்ரீரங்கம் போக முடியல, இந்த மாதிரி கவலைகள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கவலைகள்லாம் விட்டுருங்க. உங்களை கடவுள் எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை. நீங்கள் மனசுக்குள்ள, அதனால தான் சித்தர் பாடல் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய பாடல், உள்ளமே பெருங்கோயில் உன்னிடமே ஆலயம் தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம்னு சொன்னான். உங்கள் உள்ளுக்குள்ளே கடவுளுடைய சக்தி, உங்களுடைய கடவுள் இருக்கான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே வாங்களேன், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே எல்லாமே உணரக்கூடிய சக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் சொல்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கடவுள் இருக்கார், எங்களுடைய கடவுள் இருக்கார், கடவுளோட தான் நான் இருக்கேன், என்னோட கடவுள் இருக்கார் அப்படின்னு முழுமையாக நம்ப தொடங்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்குங்க. நீங்கள் ஆலயங்களுக்கு போகிற ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டால், உங்களை ஆறா சுத்தப்படுத்தப்படுகிறது, உங்களுடைய சக்கராஸ் கிளீன்ஸ் சுத்தப்படுத்தப்படுகிறது, சக்கராஸ் அலைன் பண்ணப்படுகிறது. இதை நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இப்போ நம்ம குவாண்டம் சயின்ஸில் அதை பண்ணுறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. வெகு விரைவில் அதை பற்றி அறிவிப்புகளை வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.